வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saran raja அவர்கள் நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய ஃபேவரட்டாக இருப்பார். யாருக்குமே ஹேட்டர்ஸே இல்லாத எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சூப்பர் சிங்கர்னால் அது saran raja அவர்கள் தான். அவர் இந்த வாரம் வில்லேஜ் காதல் ரவுண்ட் பாடுறாரு. அதுவும் குறிப்பாக நிலாவ சாங் பாடினப்போ ஜட்ஜஸ் எல்லோருமே கூப்பிட்டு பாராட்டியிருந்தாங்க. இந்த அளவுக்கு ரொம்பவும் சூப்பராக நீ பாடியிருக்க அப்படின்னு சொல்லி saran raja அவர்களை பார்த்து எல்லா ஜட்ஜஸுமே பாராட்டியிருந்தாங்க. இந்த வாரத்துக்கான saran raja அவர்கள் செகண்ட் ஃபைனலிஸ்ட்டாக தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல் வெளியே இருக்குது. ஆனால் அஃபீஷியலாக இப்போ வரைக்கும் வெளியாகாதனால தான் நம்ம எதுவும் முழுசாக சொல்லலை. ஆனால் இவர் தான் இந்த வாரத்துக்கான இரண்டாவது ஃபைனலிஸ்ட்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் சோசியல் மீடியாலுமே சொல்லிட்டு வராங்க. இதே போல் சமீபத்தில் saran raja அவர்கள் ஒரு அரசு விழாவிலையுமே போய் கலந்துக்கிட்டு பாடல்களை பாடியிருந்தார். அங்கே பல செலிப்ரிட்டிகள் வந்திருந்தாங்க. குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுமே நேரில் வந்திருந்தார். saran raja அவர்கள் பாடின பாடலை கேட்டு ரொம்பவும் ரசித்து பார்த்துருந்தாரு. saran raja அவர்களை பாராட்டி கைகளுமே தட்டியிருந்தார். இப்போவே ஆல்ரெடி saran raja அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போனதாக தான் தெரியுது. saran raja அவர்கள் இறுதிப் போட்டிக்கு போய் டைட்டில் வெற்றி பெறணுமா என்னன்றதை மறக்காமல் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். saran raja அவர்கள் இறுதிப் போட்டிக்கு போய் டைட்டில் வெற்றி பெற tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு இவரை எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.